Praise the Lord. வேதத்துல நிறைய பேரை ஆண்டவர் நீதிமான், என் இதயத்துக்கேற்றவன், என் சிநேகிதன் இப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நம்மளையும் சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. எபிரேயர் பதினொன்னு நாலுல விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோங்க. இதுல காயினுடைய பலியிலும் ஆபேலினுடைய பலி மேன்மையா இருந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால தேவனிடத்துல நீதிமான் என்ற சாட்சியை அவர் பெற்றிருக்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த சாட்சி உங்களுக்கு வேணும்னு சொன்னா நாம கர்த்தருக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை மேன்மையா கொடுக்கணுங்க. நம்ம ஜெபிக்கிறதா இருக்கட்டும், வேதம் வாசிக்கிறதா இருக்கட்டும், எந்த காரியம் கர்த்தரு சம்பந்தப்பட்டு நம்ம செய்யறோமோ அதுல கர்த்தருக்கென்று நம்ம கடமைக்குன்னு செய்யாம மேன்மையா செய்யும் பொழுது கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறார். பாருங்க, காயினும் காணிக்க கொடுக்கிறாரு, ஆபேலும் காணிக்க கொடுக்கிறார். ஆனா ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிச்சார். ஏன்னா ஆபேல் தன்கிட்ட இருந்ததுல ஃபர்ஸ்ட் பார்ன், முதல் ஈற்றுல ரொம்ப சிறந்ததா கொழுமையா இருந்ததா ஆண்டவருக்கு கொடுக்கிறாருன்னா அது கர்த்தர் பேரில் அவர் வைத்திருக்கிற அன்பு, அவரோடு கூட இருக்கிற உறவை வெளிப்படுத்துதுங்க. அந்த அன்பின் அடிப்படையில கர்த்தர் எனக்கு நன்மை செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி அந்த காணிக்கையை கொடுத்திருக்கிறார். ஆனா காயினுடைய காணிக்கை கடமைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் கர்த்தர் அந்த காணிக்கையை அங்கீகரிக்கல. நீங்களும் எதை செஞ்சாலும் கடமைக்காக செய்யாம அன்பின் பேர்ல, உறவின் பேர்ல மேன்மையானதை கர்த்தருக்கு செய்யுங்க. அவரிடத்துல இருந்து ஆசீர்வாதத்தை மட்டுமல்ல, நீதிமான், சிநேகிதன், பிரியமானவன் சொல்லி சாட்சியும் பெறுங்க. God bless you all.